ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். தளபதி விஜய் நடிக்கிற மாதிரி இருந்து ஆனால் சில காரணத்தினால அவர் நடிக்க முடியாமல் போயிட்டு அந்த கதை வேற ஒரு ஹீரோக்கு கை மாதிரி நடித்து மிகப்பெரிய வெற்றி அடைஞ்ச வரலாறுலாம் இருக்குது. அது எந்த படங்கள் விஜய் மிஸ் பண்ண படங்கள்ன்றத அந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் பண்ணிடுங்க. லிஸ்ட்டில் நம்ம பார்க்க போகிற மொதல் படம் சண்டைக்கோழி. ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு விஷால் நடித்து லிங்குசாமி இயக்கி வந்து ரிலீஸ் ஆகி மிகப்பெரிய வெற்றி அடைஞ்ச படம் தான் இந்த படம். இந்த படத்தோட கதையை லிங்குசாமி அவர்கள் ஃபஸ்ட்டு விஜய் கிட்ட சொல்லியிருக்காரு. ஆனால் அவரால் படம் பண்ண முடியாமல் போயிட்டு விஷால் நடித்து மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட் ஆயிடுச்சு. அடுத்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் அநேகன் படம், கேவி ஆனந்த் இயக்கத்தில் தனுஷ் நடித்து வந்த படம் தான் அநேகன் படம். இந்த படமும் ஃபஸ்ட்டு விஜய்க்கு வந்திருக்கு. ஆனால் அவரால் நடிக்க முடியாமல் போயிட்டு தனுஷ் நடித்து வெற்றி அடைஞ்சிருக்கு. அடுத்து மூணாவதா சிங்கம். சூர்யாவோட கரியரில் ஒரு மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட் படம் தான் சிங்கம் படம். இந்த படத்தை ஹரி இயக்கியிருப்பார். இந்த படத்தோட கதையும் விஜய்க்கு தான் வந்துச்சு. நடிக்க முடியாமல் போயிட்டு சூர்யா நடித்து சிங்கம், சிங்கம் டூ, சிங்கம் த்ரீன்னு சொல்லிட்டு மூணு பாட்டு வெற்றி அடைஞ்ச படங்கள் தான். அடுத்ததாக ரெண்டாயிரத்தி ஒன்றில் தலையோடைய தீனா படம். ஏஆர் முருகதாஸுக்கு இதுதான் ஃபஸ்ட்டு படம். இந்த படத்தோட கதையும் ஃபஸ்ட்டு விஜய் கிட்ட போயிருக்கு. ஆனால் பண்ண முடியாமல் போயிட்டு அஜித் அவர்கள் முருகதாஸ் வாய்ப்பு கொடுத்து மிகப்பெரிய வெற்றி அடைஞ்ச படம் தான் தீனா படம். அடுத்ததாக தூள். ரெண்டாயிரத்தி மூணில் விக்ரம் ஜோதிகா நடித்த படம் தான் தூள் படம். இந்த படத்தை தரணி இயக்கியிருப்பார். ஆனால் இந்த படத்தோட கதை ஃபஸ்ட்டு விஜய் தான் போயிருக்கு. ஆனால் அவர் பண்ண முடியாமல் போயிடுச்சு. அப்புறமா விக்ரம் நடித்து ஒரு கமர்ஷியலாக பிளாக் பஸ்டர் ஹிட்டான படம் தான் தூள் படம். அடுத்து முதல்வன் படம். இந்த படம் அர்ஜுனோட கரியரில் ஒரு மிகப்பெரிய முக்கியமான படம்னு சொல்லலாம். ஆனால் இந்த படத்தோட கதை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு விஜய் கிட்ட போயிருக்கு. ஆனால் அந்த சமயத்தில் விஜய் காதல் படங்களை பண்ணதுனால இது பொலிட்டிக்கல் ட்ராமான்றதுனால வந்து இந்த படத்தை மிஸ் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறமா அந்த படம் வந்து அர்ஜுன் நடித்து ஒரு மிகப்பெரிய ஹிட்டான படம் தான் முதல்வன் படம். இந்த படம் நைன்டீன் நைன்டி நைனில் ரிலீஸ் ஆச்சு. அடுத்தது ஆட்டோகிராஃப். சேரன் இயக்கத்தில் சேரனே நடித்து ஹிட்டான படம் தான் ஆட்டோகிராஃப். இந்த படத்தோட கதையை வந்து சேரன் அவர்கள் நிறைய ஹீரோக்கள் சொல்லியிருக்காரு. அதில் ஒரு ஹீரோ தான் விஜய் அவர்கள். எந்த ஹீரோவும் நடிக்க முடியாத காரணத்தால கடைசியில் அவரே நடித்து படம் வந்து வெற்றி அடைஞ்சது. உண்மையிலே இந்த படம் அருமையான ஒரு காதல் காவியம்னு சொல்லலாம். அடுத்ததாக ரன் படம். ரெண்டாயிரத்தி ரெண்டில் லிங்குசாமி இயக்கத்தில் வந்த படம் தான் ரன் படம். இந்த படம் உண்மையிலேயே மாதவனுக்கு ஒரு நல்ல ஒரு பேர் வாங்கி கொடுத்த படம் தான். இதுக்கு முன்னாடி ஒரு படம் ட்ரா பண்ணதுனால மாதவனுக்கு மார்க்கெட் லைட்டாக டேமேஜ் ஆச்சு. ஆனால் ரன் படத்துக்கு அப்புறம் மாதவனுக்கு மறுபடியும் மார்க்கெட் வந்து மேலே போக ஆரம்பிச்சிச்சு. இந்த படத்தில் விஜய் நடிக்கிற மாதிரி இருந்தது. ஆனால் சில காரணத்தால நடிக்க முடியாமல் போயிடுச்சு. அடுத்ததாக ரெண்டாயிரத்தி ரெண்டு உன்னை நினைத்து. விக்ரம் இயக்கத்தில் சூர்யா லைலா நடித்து ஒரு வெற்றி பெற்ற படம் தான் உன்னை நினைத்து. ஆனால் இந்த படத்தில் ஃபஸ்ட்டு விஜய் லைலா வச்சு ஒரு சில காட்சிகளை படமாக்கினாங்க. ஆனால் அதுக்கப்புறமா விக்ரமனுக்கும் விஜய்க்கும் சில கருத்து வேறுபாடு உருவாகி அப்புறம் டீசெண்டாக படத்துலேருந்து விஜய் விலை கேட்டார். அதுக்கப்புறம் தான் சூர்யா நடித்து படம் ஹிட்டாச்சு. இந்த படங்கள்லாம் விஜய் நடிக்கிற இருந்து நடிக்க முடியாமல் போயிட்டு வேற ஒரு ஹீரோ கைமாறி மிகப்பெரிய வெற்றி அடைந்த படங்கள். உங்களுக்கு இந்த படங்களில் எது ரொம்ப பிடிக்கும் கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்கணும்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.